அழிவதேது அப்புறத்தில் புதும் சீன தேது ராம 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 என்ற நாமமே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயவோம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்து வளர்ந்து அஞ்செழுத்தை மோதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிறேன் அஞ்சல் அஞ்சல் என்று நாத நம்பலாடுனேன் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயவோம்